திருச்சியில் குடியிருந்த வீடுகளுக்கு சீல் வைத்த அதிகாரிகள் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் பேட்டி. திருச்சி அரியமங்கலம் காமராஜ் நகர் நெடுஞ்செழியன் தெரு பகுதியில் பிரான்சிஸ் டேவிட் என்பவருக்கு சொந்தமான 6 வீடுகள் உள்ளது. இந்த வீடுகளை 3,50,000 மற்றும் 4 லட்சம் என 6 குடும்பத்தாருக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு ஒத்திகை பத்திரம் மூலம் ஒத்திகைக்கு விட்டுள்ளார். இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் பிரான்சிஸ் டேவிட் தனது வீட்டின் மீது தனியார் வங்கியில் கடன் பெற்றுள்ளார். அந்த கடனை மாதம் மாதம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் சில மாதங்களாக தனியார் வங்கிக்கு பணம் செலுத்தாததால் வங்கி அதிகாரிகள் வீட்டை ஜப்தி செய்வதாக அறிவித்திருந்தனர். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் வீட்டின் உரிமையாளர் பிரான்சிஸ் டேவிட் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று காலை திடீரென தனியார் வங்கியை சேர்ந்த அதிகாரிகள் போலீசாருடன் வந்து ஒத்திகை வீட்டில் இருந்த குடும்பத்தாரிடம் வீட்டை காலி செய்ய வலியுறுத்தி வீட்டில் இருந்த பெண்களை வலுக்கட்டாயமாக வெளியே அனுப்பி 6 வீடுகளில் 3 வீடுகளுக்கு மட்டும் சீல் வைத்துவிட்டு சென்று விட்டனர். மேலும் உள்ள 3 வீடுகளுக்கு வருகிற செவ்வாய்க்கிழமை வரை காலக்கெடு விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒத்திகையில் இருந்த குடும்பத்தினர் போலீஸ் கமிஷனர் காமினியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பேட்டி அளிக்கையில், திருச்சி அரியமங்கலம் காமராஜ் நகர் நெடுஞ்செழியன் தெரு பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளாக முன்பாக 3,50,000 மற்றும் 4 லட்சம் என வீட்டின் உரிமையாளர் பிரான்சிஸ் டேவிடம் பணம் கொடுத்து ஒத்திகைக்கு வந்தோம். ஆனால் எங்கள் பணத்தை திரும்பி தராமல் வீட்டின் உரிமையாளர் தலைமறைவு ஆகிவிட்டார். திடீரென தனியார் வங்கி அதிகாரிகள் எங்களை வீட்டை விட்டு வெளியே தள்ளி வீட்டிற்கு சீல் வைத்தது மிகவும் வருத்தத்தக்க செயலாகும். மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியவர் என அனைவரும் தங்குவதற்கு வழி இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிறோம். காவல்துறை ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலையிட்டு வீட்டு உரிமையாளரிடமிருந்து எங்கள் ஒத்திகை பணத்தை மீட்டு தர வேண்டும். மேலும் நேற்றிலிருந்து இன்று வரை வீட்டிற்கு சீல் வைத்ததால் வீட்டிலுள்ள பொருட்கள் மற்றும் எங்கள் பிள்ளைகளின் புத்தகம் உள்ளிட்டவை அப்படியே வீட்டில் உள்ளது. உடனடியாக வீட்டை திறந்து காலக்கெடு வழங்க வேண்டும். இல்லையென்றால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து சாவதை தவிர வேறு வழி இல்லை. எங்கள் சாவிற்கு இந்த அரசுதான் காரணம் என கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
சார் வணக்கம் சார். நாங்கள் கேவிகே சாமி தெரு காமராஜ் நகர் அரியமங்கலத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் வீடை வந்து இந்த மாதிரி ஜப்தி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து நேற்று 3 வீடை வந்து லாக் பண்ணிட்டாங்க. 6 வீடு நாங்கள் இருக்கிறோம். 3 வருஷமாக இங்கே தான் இருக்கோம். வீட்டு ஓனர் வந்து பேங்க்கில் வந்து பணம் வாங்கினது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கோர்ட்லேருந்து ஆளுங்க வந்து நேற்று எங்கள் லேடிஸ்லாம் நாங்கள் எல்லாமே இருந்தோம். ஆம்பளைங்களாம் வேலைக்கு போயிருந்தாங்க. எல்லாத்தையும் லேடிஸ்லாம் வந்து வெளியே இழுத்து நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு வந்து கையை பிடிச்சி இழுத்து எங்களை வெளியே தள்ளிட்டாங்க. 3 வீடை லாக் பண்ணிட்டாங்க. 3 வீட்டில் இப்போ வந்து பெரியவங்க இருந்தனால விட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்து நாங்கள் லாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து பிள்ளைங்களுக்காண்டி ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம். இப்போ கையில் காசு இல்லாமல் இருக்கோம். இப்போ 2 நாளாக எங்கள் வீட்டுக்காரவங்களாம் வந்து வேலைக்கு போகாமல் அலைஞ்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டு காசை வந்து வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா கூட நாங்கள் வீட்டை விட்டு வெளியே. இப்போ நாங்கள் 3 நாள் நேற்றுலேருந்து மதியம் சாப்பாடு சாப்பிடாம கூட நாங்கள் வெளியே தான் இருக்கிறோம்.
நடுத்தெருவில் இப்போ நடுத்தெருவில் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க.
மாற்றிக்க துணி கூட எடுக்க விடலை. டைம் அவங்க கொடுக்கல.
இப்போ என்ன செய்யறதுன்னு தெரில. இப்போ அதனால தான் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்தோம்.
நாங்கள் துணிமணி எடுக்கல. இப்போ
வணக்கண்ணே. நாங்கள் அரியமங்கலம் காமராஜ் நகர் கேவிகே சாமி தெருவுலேருந்து நாங்கள் இருக்கோம். எல்லாமே குடியிருக்கோம். ஒரு 6 வீடு மொத்தம் நாங்கள் குடியிருக்கோம். கடந்த ஒரு 3 வருஷம் காலமாக அந்த வீட்டில் குடியிருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு 2 வருஷம் ஒத்திக்கின்னு சொல்லி எங்கள்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. இத்தனை தலைக்கு வீட்டுக்கு 3.5 லட்சம் 4 லட்சம் சொல்லி வாங்கியிருக்காங்க. அப்படி பட்சத்தில் வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாத்தையுமே நாங்கள் இல்லாத டைமில் வெளியில் கூப்பிட்டு அழைச்சிட்டாங்க. அமுச்சு விட்டதில் என்ன ஆச்சு, எங்கள் பிள்ளைங்களெல்லாம் நடுத்தருவில் நிற்கிதுங்க. இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளரும் கமிஷனரும் யாராச்சும் உதவி பண்ணணும். உதவி பண்ணலாட்டினா இருக்க எல்லாமே விஷம் குடிச்சு தான் சாக நிலைமைக்கு இருப்போம். இருக்க எல்லாமே எங்கள் நடுத்தருவில் எங்கள் அன்னாட நாங்கள் கூலி தொழிலாக பண்ணுறோம். இதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாமல் வெளியில் நிற்கிறனால நாங்கள் இருக்க எல்லா மக்களும் மருந்து குடிச்சு தான் எங்கள் 6 வீட்டு குடும்பம் 10 வீட்டுக்கு ஒரு 2 மவுத்துன்னு நினச்சாலும் 200 மவுத்து எங்கள் வீட்டில் விழுந்துடும். ஏன்னா இத்தனை வருஷம் உழைச்சி பணம் நாங்கள் சம்பாதிச்ச பணத்தை அதில் தான் கொட்டி வைக்கும். அப்படின்னு சொல்கிறப்ப எங்களுக்கு வந்து யாரும் எந்த உதவியும் இல்லாத நிலமையில நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கும் கேட்டுகிட்டு இருக்கோம். அரியமங்கலம் பகுதி எங்கள் அரியமங்கலம் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கொடுத்து 2 மாதமாக காலமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. 2 மாதத்தில் நாங்கள் பணம் வாங்கி கொடுத்துருவோம், நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் திரும்பி எங்களுக்கு அதுக்கும் 4 மாதமாச்சு, அதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் திடீர்னு இப்போ வந்து என்ன நாங்கள் இல்லாத டைமில் வந்து ஆள் இல்லாத பெரியவங்களை தாயும் எங்கள் தங்கச்சி மகளை எல்லாத்தையும் அடித்து வெளியில் தள்ளியிருக்காங்க. இதுக்கு வந்து யார் தீர்வுக்காகன்றாங்கன்னா வீட்டு ஓனர் ஹவுஸ் ஓனர் விட்டுட்டாங்க, பேங்க் அவங்க ஆதரவாக இருக்காங்க, எல்லாமே ஆதரவாக. எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லாதனால பார்த்துங்க. அடுத்தது எங்கள் சூசைட்டுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு தான் காரணமாகிடும். இப்போ அரசும் இல்லை, எங்களுக்கு அரசும் இந்த மாவட்ட ஆட்சியாளர் தான் காரணமாகிடும். பார்த்துங்க, எங்களுக்கு உதவி செய்யலன்னா இதுக்கு வேறு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நாங்கள் போயிடுவோம். அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போயிடுவோம்.
அடுத்தது எல்லாமே விஷத்தை குடிச்சு சாக வேண்டியது உங்களோட தான் பாதிக்கும்.
வீட்டில் ரேஷன்
நீங்களே எங்களுக்கு நல்ல.